உம்ரா குரூப்பு ஹைதராபாத்துலேருந்து தெலுங்கானா குரூப்பாக உம்ரா வந்தவங்க விடிய காலையில் வந்து டீசல் டேங்கர் ஸ்லோவாக சே போகும்போது ஸ்பீடாக வந்து மதீன மக்காவுலேருந்து மதீனா வர்ற வழியில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி விபத்துக்குள்ளாகி நாற்பத்தி ஒரு பேர் நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பாட்டிலேயே எரிஞ்சிருக்காங்க. எரிஞ்சிடுய பஸ்ஸே எரிஞ்சு போயிருக்கு. இதில் வந்து ஃபேமிலி ஒரு ஃபேமிலியே எரிஞ்சிருக்காங்க. ஃபேமிலின்னா பாட்டான் பாட்டன் புள்ள பேரன் மூணு தலைமுறையில் உள்ள பதினெட்டு பேர் ஒரே குடும்பத்தில் உள்ளவங்க இறந்துருக்காங்க. பாட்டன், பாட்டி, பொண்டாட்டி, மகன், மகன் பொண்ணு, மகன் புள்ளவோ பேரன் அண்டு இறந்து போயிருக்கிறாங்க. இதில் ஒரே ஒரு பையன் வண்டியும் தப்பிச்சிட்டான். அவனை அப்புறம் சொல்கிறான். முன்னாடி உள்ள ஆள் ஒரு பையன் வண்டியும் தப்பிச்சிருக்காங்க. அது என்னன்னாக்கா உம்ரா வந்து இப்போ இஸ்லாமியர்களுக்கு வந்து ஹஜ்ஜி உம்ரா செய்கிறது கடமையாக்கப்பட்டது. நிறைய அதிக வசதி உள்ளவங்க ஹஜ்ஜி அவசியம் செய்யணும். அஞ்சு கடமையில் ஹஜ்ஜி செய்கிறது அவசியமாக உள்ளது. அதில் வந்து உம்ராவை வந்து ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபா செலவு பண்ணி உம்ராவுக்கு வருவாங்க. வரும்போது அவங்க வந்து அம் குரூப்பாக ஐம்பது ப்ளஸ் பேர் ஒரு குரூப்பு, ஒரு ட்ரிப்புக்கு ஒரு குரூப்பு வருவாங்க. ஐம்பது ப்ளஸ்ஸு ஐம்பத்தி எட்டு பேர் போல் வந்திருக்காங்க. வந்து ஒரு பத்து நாளாவது உம்ரா தவா மக்காவிற்கு வந்து மக்காவில் ஒரு பத்து நாள் தவா பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மதினா வருவாங்க. மதினாவில் வந்து ரசூல்லா நாயகம் நாள் நவாமி மஸ்ஜித் இருக்குது. அவங்க அங்கேயே அடங்கியிருக்காங்க. ரசூல்லா நாயகம் பார்ப்பாங்க. ஜன்னத்துல் பாஹிங்கிறவங்க பெரிய பெரிய உம்மத்துமார்கள்லாம் தங்கியிருக்காங்க. ரசூல்லாவோட பயணம் அப்போ பயணம் அப்போ இருந்தவங்க எல்லாம் அங்கே அடங்க ரசூல்லா ஃபேமிலி எல்லாம் அங்கே அடக்கம் பண்ணியிருக்குது. அது வந்து மதினாவையும் பார்த்துட்டு எல்லாம் வந்து உம்ரா முடிச்சுட்டு நாட்டுக்கு திரும்புவாங்க. அது வழக்கம். முஸ்லீம் நாடு எல்லாம் உலகம் ஃபுல்லாக முஸ்லீம் எல்லா நாட்டு முஸ்லீம்ஸுங்களும் புனித Makkah மனிதா மந் Makkah மதீனா சலம் Makkah மதீனாவை பார்க்க வருவாங்க. வர்றவங்க வந்து புனித யாத்திரை தியாகம் பண்ணிட்டு இறைவனை வணங்கிட்டு இறைவனுக்காக பாவ மன்னிப்புகள் கேட்டு அவங்களுடைய பாவ மன்னிகள் கேட்டு நன்மைகள் தேடிக்கிட்டு மக்காவை தவாம் பண்ணிட்டு மக்காவை சுற்றி மய மக்காவில் எல்லாம் முடிச்சுட்டு மதினாவுக்கு வந்துட்டு மதினாவிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு பயணம் போய் அதே மாதிரி தெலுங்கானாவிலேருந்து ஹைதராபாத்தில் வழியாக வந்தவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு பேர் பஸ்ஸில் வந்திருக்காங்க. வரும்போது வந்து ஒரு நாலு பேர் வண்டியும் சரி நாங்கள் ஒரு ஒரு நாலு பேர் டாக்ஸியில் வந்துக்கிறோன்ட்டு நாலு பேர் வண்டியும் வண்டியில் ஏறல. ஐம்பத்தி எட்டு பேரில் நாற்பத்தஞ்சு பேர் தான் பஸ்ஸில் ஏறினாங்க. இந்த எட்டு பேரில் நாலு பேர் நான் காரில் வந்துக்கிறோம், பின்னாடி நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொஞ்சம் காரை பிடிச்சி வந்துக்கிறோன்ட்டோன்னே அவங்க எக்ஸ்பென்ஸ் ஆனாலும் பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்கிட்டு வந்துக்கிறோன்ட்டாங்க. நானும் இங்கே சவுதியில் தான் இருக்கேன். Makkah டு மதீனாவுக்கு வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு எண்பது ரியால் எழுபது ரியால் வரும். ஒரு காரு பிடிச்சானா முந்நூறு ரியால் நானூறு ரியாலில் டாக்ஸி பிடிச்சி இங்கே வந்துடலாம். ஊரு காசு ஒரு பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா தான் ஆகும் Makkah டு மதீனா காரில் வர. ஃப்ளைட்டாக இருந்தாக்கா முந்நூறு ரியால் வரும். இது வந்து நான் நானூற்றம்பது கிலோமீட்டரு மூன்றரை ஹவரு நாலு ஹவர் ஆகும். அது வந்து மக்காலேருந்து புறப்பட்டு ட்ராவல்ஸ் பஸ்ஸு பஸ்ஸு தானே ட்ராவல்ஸ் பஸ்ஸை பிடிச்சி அந்த குரூப்பில் உள்ள ஏஜெண்டு, அந்த குரூப்பில் யார் யார் அழைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஏஜெண்ட் இருப்பாங்க, மேனேஜர். அவங்க ஏ பஸ்ஸில் ஏற்றி விட்டு அனுப்பி விட்ருக்காங்க மதினாவுக்கு. மதினாவில் விடிய காலையில் இந்தியா டைம் ஒன்றரை மணி விடிய காலையில் ஒரு மிடில் மிட் நைட்டு ஒன்றரை மணி இந்தியா. இங்கே ஒரு பன்னெண்டு மணி பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி ஸ்பீடாக வந்திருக்கான் டிரைவர், வேகமாக ஓட்டிகிட்டு வந்திருக்கான். சூ வந்திருக்காங்க. வ வந்து ஓகமாக எல்லோரும் வந்து அசதி தானே. அங்கே மக்காவில் இறங்கியா தவாம் பண்ணிட்டு தொழுதுட்டு வணங்கிட்டு அல்லாவை வணங்கிட்டு எல்லாம் வந்து டயர்டில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க நல்லா. அதை ஒரு இங்கே உள்ள டைம் பன்னெண்டு மணி நேரம்லாம் தூங்குவாங்க. இங்கே ப மழை வேறு பெஞ்சு இப்போ பனி பனியாக ரொம்ப கிளைமேட்லாம் வந்து கொஞ்சம் குளிராக இருக்குது. தூங்கிட்டு வரும்போது இவன் ஸ்பீடாக வந்து கிட்ட தான் ஒரு மதினாலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் பத்ரு பத்ரு போருன்னு ஒரு இடம் ஏரியாவில் நடந்த பத்ரு போர் நடந்துச்சு. அப்போ பத்ரு போர் கிட்டங்க ஒரு டேங்கர் லா வண்டி வந்து ஸ்லோவாக போயிட்டு இருக்குது. அல்ல அங்கே நிற்பாட்டிருக்குன்னு தெரில. இவன் வந்து டிரைவரை வந்து இந்த பஸ்ஸு ஓட்டுற டிரைவரும் வந்து ஒரு கவனம் குறைவாக அதில் வச்சு மோதியிருக்கான். மோதினவுடனே ஃபயர் ஆகிடுச்சு. டீசல் வண்டி தானே, உடனே பற்றிக்கும்ல, இன்ஜினு ஃபயர் ஆகி பாட்டிலே எரிஞ்சிருக்காங்க. இதில் ஃபேமிலியே வந்து பதினெட்டு பேர் உள்ள ஒரே குடும்பம் வந்திருக்காங்க. எவ்வளோ சிரமப்பட்டு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது.
எவ்வளோ வேதனையில் இதை வந்து திடீர்னு மரணம் வருது. இதில் சோசியல் மீடியாவில் மதத்தை பற்றி அப்படி இப்படின்ட்டு மதம் இந்த நேரத்தில் மதத்தை பற்றி சோசியல் மீடியாவில் பர அநாகமாக போடாதீங்க. எல்லாம் மனித மனிதான்மமான மனித இயல்போடு பாருங்கள். ஒரு உயிர் ஒரு ஐம்பது உயிர் நாற்பது உயிர் போதுண்டாக்கா அந்த உயிருக்கு சேதம் அடைஞ்சதை பற்றி அனுதாபப்படுங்க. அனுதாபப்படலையா அமைதியாக இருங்க. சோசியல் மீடியாவில் இந்த மதம் தானே அந்த மதம் தானேன்னு தரை எந்த மதமும் சரி, இஸ்லாம் மதமோ இந்து மதமோ தரைக்குறைவாக பேசி சோசியல் மீடியா தான் இருக்கேன்ட்டு பேர் பிளாக் ஐடியை வச்சுக்கிட்டு ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டா பிளாக் ஐடியில் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பரப்பாதுங்க. நாளைக்கு அவங்களுக்கு வந்த நிலைமை நமக்கே வரலாம். எதுவுமே விபத்து வந்து நிச்சயம் கிடையாது, யாருக்கும் விபத்து வரலாம். இதே Makkah வில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் நெரிச்சலில் தள்ளுமுள்ளில் இறந்துருக்காங்க. இதில் வந்து ரோடு டிராஃபிக் ரூல்ஸ் வந்து சவுதி நாட்டில் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். நானும் ஹவுஸு டிரைவர் தான், எங்கே போனாலும் ஃபைனு கண்ட்ரோலு, கரெக்டாக வண்டி ஓட்டணும். அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டும் டிராஃபிக் ரூல்ஸ்லையும் அடிக்கடி ம ஒரு டிராஃபிக்கு ரோடுண்டாக்கா எங்கெங்கே சின்ன விபத்துகள் ஆக்சிடெண்ட்டு நடக்கத்தான் செய்யும். அது வந்து உலகத்தில் எல்லா நாட்டிலையும் நான் ஆக்சிடெண்ட் வர்றது ஒரு இயல்பு. அதே மாதிரி வந்து கஷ்டமாக இருக்குது. புனித ஹஜ் அவங்க எவ்வளோ பாஞ்சிட்டு திரும்பி மதினாவை வந்து மதினா பள்ளியை அவங்க காணலை. மதினாவில் மதினா பள்ளி, கூபா பள்ளி, கிப் கிப்லத்தின் பள்ளின்னா கிபிலா கொஞ்சம் கிபிலா அப்படி வச்சு தொழுதுக்குவாங்க. ரசூல்லா நாயகம் ஒரு வாட்டி தொழுவும் போது கிபிலா கிபிலா வந்து இப்படி இருக்குன்ட்டு தொழுதுருக்கான். அது ஒரு வரலாறு இருக்குது. அதே மாதிரி புனித இடமும் மதினாவுனே இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் உம்ரா யாத்திரைகள் உம்ரா யாத்திரைகள் Makkah வை முடிச்சுட்டு மதினாவில் நாலு நாள் தங்கி இங்கேயும் வந்து ரசூல்லா நாயகம் அடக்கஸ்தலம், ஃபேமிலி அடக்கஸ்தலம், பழைய பழைய உம்மத்தாருங்க அடக்கஸ்தலம், இஸ்லாமியோடைய வீடு, பழைய காலத்து வீடு எல்லாம் இங்கேயும் ஒரு பார்த்துட்டு தான் போவாங்க. எல்லாம் வந்து ஃப்ளைட் ஏறி போகிறதுக்குள்ளே நாற்பத்தி ரெண்டு பேர், அதில் ஒரு பையன் இருபத்தஞ்சி வயசு பையனாக சுதாரித்து தப்பிச்சிட்டான். அடி கை ப காயத்தோடு தப்பிச்சிட்டான். டிரைவரும் வந்து ஆக்சிடெண்ட் இடத்துல பாட்டிலேயே எரிஞ்சிட்டான். அவனுக்கு என்ன டென்ஷனை, வேகமாக போய் டீசல் வண்டியில் போய் மோதி இருக்கிறான். டீசல் டேங்கரு மோதுனாக்கா என்ன ஆகும்? எரிஞ்சு தான் போகும். பல வேகம். இதுக்கு போன வருஷம் ஒரு வாட்டி அதே பஸ்ஸில் பங்காளி அதிகம் பேர், இதே உம்ரா செய்ய போனவங்க ஜித்தா போகும் வழியில் அறுபது பேர் பஸ்ஸில் எரிஞ்சு, பஸ்ஸு சரியில்லாமல், கண்ட்ரோல் இல்லாமல், இன்ஜின் சரியில்லாமல் சீஸ் ஆகி ஏறி பா பா இது குகை உள்ளே போகும்போது சின்ன சின்ன குகை வரும், சுரம் அந்த உள்ளே உள்ள உள் ரோடு வரும். அந்த ரோட்டுக்குள்ள விட்டு பஸ்ஸு எரிஞ்சு போச்சு. அதனால் டிரைவர்மார்களே, உங்களை நம்பி ஐம்பது உயிர் உங்களை நம்பி பஸ்ஸுலேயோ காருலேயோ போகும்போது டிரைவர்கள் ஜாக்கிரதையாக கவனமாக வண்டி ஓட்டி சேர்கிற இடத்துக்கு சே சேருங்கள். எந்த இடமா இருந்தாலும் சரி.